அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு குண்டலினி. இதுக்கு முன்னாடியே இந்த தலைப்பை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசி இருக்கோம். நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக இதை பற்றி பேசுங்கன்னு சொன்னதுனால இந்த தலைப்பை எடுத்து மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் குண்டலினியை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக குண்டலினி சக்தி எப்படி வேலை செய்யுது, அந்த குண்டலினி சக்தி மேலே போனால் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ளே வருதுன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இதை போன்ற ரொம்ப ஆராய்ந்து வித்தியாசமான தலைப்புகளில் உங்களுக்காக வந்து நாங்கள் வீடியோவை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இந்த சிவசூத்திரா சேனலில். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவெல்லாம் நீங்கள் பார்க்கலைன்னா கட்டாயம் நீங்கள் பார்த்து பயன்பெறணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சியை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கட்டாயம் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு வித்தியாசமான தலைப்பு ஏதாவது இருந்ததுன்னா கூட, இல்லை சந்தேகம் கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் போடுங்க கமெண்ட்ஸில். அதுக்கேற்ற விடையை ஒரு வீடியோவாக உருவாக்கி உங்கள்கிட்ட இருந்து சேர்க்கிறது எங்களுடைய கடமை. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் இருக்குது, உங்கள் ஆன்மீகம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது, தியானம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுறோம், இல்லை உங்களுக்கு பதில் அளிக்கிறோம். கூடிய விரைவில் நாங்கள் வந்துட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் டீட்டெயில்ஸையும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் போட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்துட்டு எங்களை வந்து தொடர்பு கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டு எங்ககிட்டே உங்களோட டவுட்ஸோ கிளாரிஃபிகேஷன்ஸோ இல்லை கற்றுக்கணுன்ற விருப்பம் இருக்கிறவங்களோ எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். குண்டலினி மேலே செல்லும் பொழுது என்ன அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும், அறிவது எப்படி என்று கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம வந்து ஆராய்ந்து பார்ப்போம். வாங்க. குண்டலினி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது குண்டலினி பாம்பு இல்லை யோகம். குண்டலினி யோகம்னா என்ன? யோகம்னா ஒண்ணுமே இல்லை, அந்த இறைவன் என்ற ஈஸ்வரனை நம்ம ஆன்மாவை மேலே எடுத்துக்கிட்டு போறது தான் யோகம் என்று சொல்லப்படும். நார்மலா நம்மளால ஏன் வந்துட்டு நம்ம குண்டலினி சக்தியை மேலே எடுத்துக்கிட்டு போக முடியலன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரியங்கள் எல்லாம் வேலை செய்யறதுனால, அது இல்லாம நம்ம மனம் என்ற ஒரு விஷயம் விழிப்பு நிலையில இருக்கிறதுனால அந்த குண்டலினி சக்தி சாதாரணமா எல்லாருக்குமே மேலே ஏறுறது இல்லை. இதுக்குன்னு ஒரு யோக நிலையில போயிட்டு ஒரு யோக முறையை கற்று அதன் வழியா அதை செலுத்தும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம இந்திரியங்கள் எல்லாத்தையும் அடக்கி ஒரு மனதை ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலையில் நிறுத்தி நம்மளுடைய சுவாசம் என்ற அது போய் குண்டலினி சக்தியை எழுப்பி அது மூலாதாரத்திலிருந்து பிராணனை மேலே ஏற்றி மேலே இருக்கிற சகசரம் என்ற இடத்துல போய் சேர்க்குது. அங்க யார் இருக்காங்க? நாம் ஆன்மா என்ற ஈஸ்வரன் இருக்கார். அது பேர் வந்து சந்திர மண்டலம் என்று சொல்லுவாங்க. மூல அக்னியை இப்போ மேலே ஏற்றணும் இல்லையா, அந்த அக்னியை கொண்டு அந்த இடத்துல இலக வச்சோம்னா ஒரு அமிர்தம் என்ற ஒரு விஷயம் சுரக்கும். அந்த அமிர்தம் சர்வ நாடி வழியா உடல் முழுக்க பரவ செய்யும். ஸோ இப்போ இந்த குண்டலினி சக்தி நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த சக்தி என்பது மூலாதாரத்திலிருந்து உழித்திலிருந்து மேலே போகும் பொழுது பாம்பு வந்து ஊர்ந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குமா. இது எந்த வழியா ஊர்ந்து போகும்? இந்த சூட்சும நாடி என்ற ஒரு நாடி இருக்கு. அந்த நாடி எங்க இருக்குன்னா நம்ம ஸ்பைனல் கார்டுன்னு சொல்றோம், முதுகு தண்டு. அந்த முதுகு தண்டுல ஒரு மெல்லிய முடி மாதிரி ஒரு துவாரம் இருக்கு. அந்த துவாரம் பேரு தான் சூட்சும நாடின்னு சொல்றாங்க. அந்த சூட்சும நாடி வழியா இந்த குண்டலினி சக்தியாகப்படுது மெல்ல ஏறி போகும். ஆரம்ப காலகட்டத்துல இந்த சக்தியின் அசைவு புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த புலன்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஆனா அந்த கடைசி கட்டத்துக்கு போய் சேரும் பொழுது நம்மளுக்கு இந்த புலன் உணர்வுன்றது தெரியாம போயிடும். இப்படி இந்த சக்தி மேலே ஏறும்பொழுது ஒவ்வொரு முடிச்சின்னு இருக்கு. அந்த முடிச்சின்றது தான் நம்ம வந்து மையங்கள்னு சொல்றோம். அந்த மையங்கள் எல்லாமே சுத்தம் செய்யப்படுது. அதனால நம்மளுக்கு நம்ம உடல்ல பல சக்திகள் வந்துட்டு வர ஆரம்பிக்குது. உடல் வந்து ரொம்ப புத்துணர்வா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றமும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. அகத்தூய்மை என்றது உண்டாகுது. ஆரம்பத்துல இந்த குண்டலினி எழும் பொழுது தாங்க முடியாத தூக்கம் வர மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்குமா. இது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிர்ச்சி, வேர்வை, மின்சாரம் பாய்வது போல் ஒரு உணர்ச்சி, உடம்பு பூரா இந்த மாதிரி உணர்வெல்லாம் ஏற்படும். இந்த தியானம் பண்றது கூடி வரும்பொழுது மகான்களுடைய காட்சி, சித்தர்களுடைய காட்சி எல்லாமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒளியின் பல பல விதங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதேதான் திருமூலர் திருமந்திரத்துல ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு. பத்து விதமான ஒளி நாதம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பாக்குறது எல்லாமே ரொம்ப புதுவிதமா தோண்ட ஆரம்பிச்சிடும். நீங்க மூச்சு உள்ளே இழுக்கிறது வெளியே விடுறது அதுல நிறைய வித்தியாசம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த குண்டலினி சக்தி என்பது மூலாதாரத்திலிருந்து கடந்துட்டு அப்புறம் நம்ம கால் பகுதி, இடுப்பு பகுதி கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு அசைவன்றி அப்படியே சவம் போல் இருக்க ஆரம்பிச்சிடும். அதாவது எப்படி இருக்கும், சில்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் பாடம் பண்ணும்பொழுது எனக்கு உடம்பு வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு ஆயிடுற மாதிரி தோணுது சம்டைம்ஸ் ஆரம்ப கட்டத்துல. ஸோ என்னன்னா உங்க குண்டலினி சக்தி வந்து மேலே ஏறுதுன்ட்டு அர்த்தம். ஒரு ஆன்மாவுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை.
இதை தான் பார்த்தோம்னா மூன்று முடிச்சுக்கெல்லாம் சொல்றாங்க. ரெண்டு சீக்கிரமா போயிடும். குண்டலினி சக்தி மேல ஏறி அந்த சிவம் என்ற நம்ம ஆன்மா இருக்கிற இடத்துக்கு போ கிட்ட போகும்போது கர்மமும் மாயையும் விலக ஆரம்பிச்சிடும். ஆனா இன்னும் கடைசி வரைக்கும் என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா ஆணவம் என்ற ஒரு விஷயம் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய முயற்சியால அதை நீக்க முடியாது. இதை யாரால நீக்க முடியும்? இறைவனின் அருளாலும் உண்மையான குருவிடம் நாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வழி தெரியும். ஆனா நம்மளுடைய ஆன்மா இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம்னா அந்த இடம் என்ன? சிற்சபை. இந்த இடத்துல நம்ம காணாதவற்றையெல்லாம் காண முடியும், கேளாதவற்றையெல்லாம் கேட்க முடியும். இதுவரை தெரிந்து கொள்ளாத எல்லா ரகசியங்களும் இந்த இடத்துல தெரிஞ்சு கொள்ள முடியும். அதனால்தான் ராமலிங்க பெருமாள் திரும்ப திரும்ப என்ன சொன்னாரு? சிற்சபைக்குள்ள போங்க, சிற்சபைக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும் சொல்லியிருக்காரு. புருவ மத்தியில இந்த ஆன்மா இருக்கிற இடத்த நம்ம உணர்ந்தோம்னா நம்ம அந்த சிற்சபை என்ற அந்த உன்னத இடத்த வந்து போய் சேரலாம். கடைசியா இருக்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த உச்சநிலை, அந்த ஏழாவது நிலை, அதை தான் சகசர கமலம்னு சொல்லுவோம், ஆயிரம் இதழ் தாமரைன்னு சொல்லுவோம். அங்க என்ன இருக்கு? அதுதான் வந்து நம்ம சொர்க்க வாசல்னு சொல்றோம், வைகுண்ட வாசல்னு சொல்லுவோம். அந்த மிகப்பெரிய ஒரு வாசல்ன்றது ஒரு விஷயம் இருக்கு. அந்த இடத்த வந்துட்டு சந்திர மண்டலம்னு சொல்லுவாங்க. சோ குண்டலினி என்றது அந்த ஆக்ஞையில இருந்துச்சு இல்லையா, ஆக்ஞையில இருந்து மூன்றாவது முடிச்சாக இருக்கக்கூடிய ருத்ரிய கிரந்தியை துளைத்து கொண்டு சகசரத்தை அடையும். இந்த மாதிரி அடையிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அது எல்லாருக்குமே நடக்கிற விஷயமா இல்லை. அந்த இடத்தை தான் மறைத்து நிற்கக்கூடிய சுய உணர்வு என்னும் ஒரு திரை வந்து இருக்க ராமலிங்க அடிகளார் சொல்லியிருக்கார். இதை நம்ம நீக்கணும்னா அதுக்கு ஒரே வழி இறைவனின் அருளோ இல்லைன்னா குருவின் கருணையோ இருந்தால் மட்டுமே அதை நீக்க முடியும். ராமலிங்க பெருமாள் சொல்லக்கூடிய ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா தயவு. தயவு ஒன்றால் மட்டுமே முடியும்னு சொல்லியிருக்காரு. பல பாடல்கள்ல சொல்லியிருக்காரு. தயவு ஒன்றே அவரை மேலேற்றியதாகவும் அது இன்றி வேற ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் என்ன சொல்லியிருக்காருன்னா சத் விசாரம் பரோபகாரம் என்று திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தார் அவரு. இந்த சகசர கமலம் சொல்றோம் இல்லையா, இதுதான் உண்மையான கைலாய மலை. நம்ம புருவ மதியிலிருந்து ஆறு விடல்களை மேல போனீங்கன்னா தலை நடுவுக்கு போகும் உச்சி. இதைதான் பிரம்மரந்திரம், அதாவது ஆயிரம் இதழ் தாமரை இருக்கக்கூடிய ஒரு இடம்.
அந்த இருக்கக்கூடிய அந்த தாமரைய சிவ சூரியனால் விரிய செய்து, சிவ சூரியனால் விரிய செய்து, அந்த சிவசூரியனா என்ன? தாமரை பூ சூரியன் வந்தால்தான் விரியும். அது என்ன சிவசூரியன்? சிவசூரியன்னா நம்ம ஆன்ம ஒளியால் வரும் பிரகாசம். அந்த பிரகாசம் தான் சிவசூரியன். அந்த சிவசூரியனை வைத்து அந்த ஆயிரம் இதழ் தாமரையை விரிய செய்யும். அந்த திங்கள் மண்டலத்தை, உங்க ஆன்மா இருக்கிற இடம் சந்திர மண்டலம், அந்த சந்திர மண்டலத்தை மூல நெருப்பினால், மூல நெருப்புன்னா என்ன? உங்க மூலாதாரத்திலிருந்து எழுந்து வந்த அந்த சக்தி, அந்த நெருப்பினால் அந்த தாமரையை மலர வைக்க வேண்டும். அந்த தாமரையை மலர வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு அமிர்தம்ன்றது சுரக்க ஆரம்பிக்கும். அந்த அமிர்தம் சுரந்த உடனே அதை வந்து உங்க உடல் முழுக்க இருக்கிற எல்லா நாடிகளிலும் அது பரவ செய்யும். குண்டலினி மேலே ஏறிட்ட அப்புறம் உங்க உடம்பே சவ மாதிரி இருக்கும் பொழுது அந்த அமிர்தம் சுரந்தால் உங்களால் அந்த அமிர்தத்தை உடல் முழுக்க பரவ வைக்க முடியாது. இதுலயும் ஒரு சூட்சுமம் வச்சிருக்காங்க. ஏறின குண்டலினி சக்தியை மறுபடியும் எப்படி கீழே கொண்டு வர்றது? இப்போ பெரும்பாலான இடங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, இந்த குண்டலினி தியானம் அதெல்லாம் சொல்லி தர்றாங்க, குண்டலினியை மேல ஏத்துற வழியையும் சொல்லி தர்றாங்க. ஆனா இங்க ஒரே ஒரு தப்பு என்ன நடக்குதுன்னா, குண்டலினி சக்தியை ஏத்தின சக்தியை மறுபடியும் எப்படி கீழே இறக்கணும்ன்றது வந்துட்டு பல இடங்களில் கற்றுத் தருவது இல்லை. இந்த குண்டலினி சக்தியை மேல ஏத்திட்ட அப்புறம் அதை கீழே இறக்கலைன்னா, அது சரியான முறையில இறங்காம இருந்ததுன்னா அது பல உடல் உபாதைகளை தரும். அது மட்டுமின்றி இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியில் செல்ல வேண்டிய நிலைக்கும் தள்ளப்படும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்றின சக்தியை அந்த ஆயிரம் இதழ் தாமரைய மலர செய்த பின் அந்த குண்டலினி சக்தியை மீண்டும் கீழே இறக்க வேண்டும். சிலருக்கு என்ன ஆகும்னா, இந்த குண்டலினி சக்தி பாதியிலேயே போய் நின்றுடும், அது மேலேயும் போகாது கீழேயும் இறங்காது. அதனால அவங்களால ப்ராப்பரா அந்த உணவுன்றது எடுத்துக்க முடியாது. இல்லை கொஞ்சம் பேருக்கு நிறைய அந்த மன மலஜலம் போறது பிரச்சனைய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இதனால் வந்துட்டு உடல் ரொம்ப வீக் ஆயிட்டு உயிர் போகிற நிலைக்கு கூட கொண்டு போய் தள்ளிடும். அதனால நம்ம ரொம்ப முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு உண்மையான குரு கிட்ட போயிட்டு இந்த யோக பயிற்சிகளை பண்றோம்னா அந்த குண்டலினி சக்தி எப்படி ஏறுதுன்னும் அதை எப்படி இறங்குதுன்னும் அதுல அதை எப்படி இறக்கணும்னு அந்த கலையை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க ஒரு வாட்டி அந்த ஆயிரம் இதழ் தாமரையை வந்துட்டு மலர செய்துட்டீங்கன்னா அங்கேயே இருக்கத்தான் தோணும். அங்கேயே இருக்கும்போது அந்த சக்தி முழுசா வந்து உங்க உடல்ல பரவாது. உங்க உடல்ல அந்த முழு சக்தி பரவினால் தான் உங்க குண்டலினி சக்தி கீழே இறங்கினால்தான் மறுபடியும் எப்போ வேணும்னாலும் நீங்க அதை ஏத்தலாம். அந்த துரியம் என்ற ஒரு விஷயத்துக்கு போகலாம். துரியம் என்ற ஒரு விஷயத்துல இருந்த இந்த ஆன்மா ஆகப்பட்டது உடலை விற்று அந்த பரம்பொருள் என்ற ஒரு இடத்துல போய் சேரணும்னா ஏற்றி இறக்கி இந்த பழக்கம் தெரிஞ்சால் மட்டுமே அந்த ஆன்மான்றது இந்த உடலை விட்டு வெளியே சென்று அது வந்த இடம் வீடு பேரு என்ற இடத்த போய் அடையிறதுக்கான ஒரு வழியா இருக்கும். ஏற்றி மட்டும் வச்சு விட்டோம்னா அது கண்டிப்பா ஃபியூச்சர்ல பிரச்சனையாகத்தான் தருமே தவிர்த்து அது இறக்க தெரியாம வச்சிருந்தோம்னா ஃபியூச்சர்ல கண்டிப்பா அது பிரச்சனையை தான் தரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஓரளவு குண்டலினி சக்தி மேலே ஏறும்போது எப்படி இருக்கும், அதை மேலே ஏறிட்ட போற என்னென்ன நடக்குது என்ற ஒரு சில தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதை போன்ற பதிவுகள் வந்து நிறைய நாங்கள் போட்டுக்கிட்டு இருப்போம், நிறைய போட்டும் இருக்கும். இது பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.